வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. குற்றத்துக்கு தண்டனை இருக்கு, தண்டனை கட்டாயம். ஆனா மன்னிக்கிறது எப்படிங்க தண்டனை ஆகும்? கோபிநாத் அவர்கள் சொன்ன வார்த்தை உண்மையான வார்த்தைங்க. ஆக்சுவலாக இதுதான் பெரிய தண்டனை. எவ்வளவோ எமோஷன் சுச்சுவேஷனை பார்த்து கடந்து வந்த கோபிநாத் கூட எமோஷ்னல் ஆயிட்டார். உடனே இது எனக்கு வேல்பாரி கூட தாங்க கனெக்ட் ஆச்சு. அந்த புக்கு படிக்கிறப்ப கதைக்கு வேணா அது சூட் ஆகும் அப்படின்னு நினச்சேன். வேட்டுவன் பாறையில் கபிலர் ஏறி போயிட்டு இருக்காரு, நீலன் வழி நடத்தி கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். அந்த களைப்பு தெரியாம இருக்கிறதுக்கு உனக்கு பாட தெரியுமா அப்படின்னு கேட்டாரு கபிலர். நீலனும் கேட்டான், எங்க குலப்பாடல் இருக்கு பாடட்டுமா அப்படின்னு. சரி பாரிய பத்தி சொல்லு அப்படின்ட்டாரு கபிலர். அப்போ நீலன் பனையன் மகனே பனையன் மகனேன்னு அந்த பாட்டை ஃபுல்லா பாடுறான். கொற்றவை கூத்து முதல் நாள் கூத்து முடிஞ்சதுமே கபிலர் உடஞ்சு போய் நிப்பாரு. அகுந்தையின் குலத்தின் வாரிசா நீலன். கபிலர் பாரிக்கிட்ட சொல்லுவாரு, அன்னைக்கு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவனே குலப்பாட்டு பாடுறேன்னு சொன்னான், நான் தான் வேற ஏதாவது பாட்டு பாடுன்னு சொல்லிட்டேன், என் தவறுக்கு என்ன தண்டனை அப்படின்னு கேட்குறாரு. பாரி ரொம்ப அழகா சொல்லுவான், பரம்பில் தண்டனை இல்லை. சொல்லி அடுத்த வார்த்தை என்ன வரும்னா, இதுவே பெரிய தண்டனை அப்படின்னு. சுஹாசினி, நீ வெறும் சுஹாசினி அல்ல, சுக ஆசி நீ. அந்த வீட்லேயும் ரெண்டு குழந்தை இருக்குல்ல, இவ்வளவு அழகான வார்த்தை.
ஏன் அது பின்னாலே ஒன்றுன்னு தோணுச்சு? என்ன
எக்ஸாம் எழுத முடியலன்னா அவ்வளோதான் சார். வீட்டை நான் தான் பார்த்துக்கணும். இப்போ நான் தான் படிக்கிறதே சார் எங்கள் வீட்டில். அதனால
கல்விக்காக ஓடுற ஓட்டம் இது.
சின்ன ஒரு வேண்டுகோள் சார். அவங்க ரெண்டு பேரும் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்க, ரொம்ப வருத்தப்பட்டாங்க ஒரு 4 நாளாக. என்னால் ஒரு 2 பேர் சஸ்பெண்ட் ஆயிட்டாங்கப்பா அப்படின்னாங்க. இல்லைம்மா அது ஒரு என்ன சொல்ல முடியலம்மா அப்படின்னு சொன்னாங்க அவங்களுக்கு.
ஆக்சுவலாக ஏன்னா அந்த இதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஏன் அவங்க சஸ்பெண்ட் பண்ணதுக்கு உங்களுக்கு வருத்தம்?
நம்மளால ஒருத்தருக்கு வேலை போயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
ஆனால் அவர் தப்பு தானே பண்ணாரு.
அவங்க வீட்லேயும் இந்த மாதிரி பசங்க இருப்பாங்க.
பேர் என்னம்மா?
சுகாஷ் சார்.
இந்த பேரே அழகாக இருக்கு உனக்கு வச்சதுனால.
ஓடுறப்ப கால் வலிச்சுது, பஸ்ஸை ஏதாவது மிஸ் பண்ணிடுவோமோன்னு பதட்டமாகவும் இருந்துச்சு. இந்த பஸ்ஸை மிஸ் பண்ணால் ஆல்மோஸ்ட் என்னோட வாழ்க்கையே மிஸ் ஆகிடும். ஒரு அரசு பள்ளி மாணவி, மாணவி அல்ல ஆசிரியர், சுஹாசினி எக்ஸாம் எழுத போய் சமூகத்துக்கு ஒரு மார்க் போட்டிருக்காங்க. இந்த சமூகத்துக்கு பெரிய மார்க்கெல்லாம் இல்லைங்க, 0 தான். ஏன்னா இது சாதியால் கட்டமைக்கப்பட்ட இந்திய சமூகம். கோபி இந்த சமூக அவலத்தை ரொம்ப ஒரு வார்த்தையில கேட்பாரு, ஆட்டோல. தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கல்வி முக்கியங்கிறதுக்காக உரிமையோடு எங்களை படிக்க வைக்கிது, ஆட்டோவுக்கு காசு இல்லை. சமீபத்தில் கூட இந்த சங்கிங்கெல்லாம் வந்து கதற கதறன்னு கதறிட்டு இருந்தாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாரும் இவ்வளோ பேர் பாஸ் பண்ணுறாங்க, அதை நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு. நீட் கொஸ்டின் பேப்பர் எக்ஸாமுக்கு முன்னாடியே கிடச்சிட்டு அதை பற்றி செக் பண்ண வேண்டியது இல்லை. நீட் அகாடமி, நீட் எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுக்குற அகாடமியை பற்றி செக் பண்ண வேண்டியதில்லை.
ஆள் மாறாட்டம் பண்ணி எக்ஸாம் எழுத போனாலும் அதை பற்றி செக் பண்ண தேவையில்லை. அரசு பள்ளி மாணவிகள் பாஸ் பண்ணதுனால தான் இந்த சங்கிகளுக்கெல்லாம் போய் செக் பண்ணணுமாமா. நீங்கள் அந்த நீயா நானா ஃபுல்லாக கேட்டீங்கல்ல, அங்கே இருக்கிற ஒவ்வொரு மாணவர் மாணவிகளும் எங்கள் மாணவ செல்வங்கள் சுஹாசினி ஒசந்து நிற்கிறாங்கங்க. வெறும் கல்வியில் மட்டும் இல்லை, இந்த சமூக சீர்திருத்தத்திலையும். இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாண நன்னையும் செய்துவிடல். திருக்குறள் வெறும் படிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பார்க்கறக்கும் தான். இன்னா செய்தாரே ஒருத்தல் அப்படிங்கிறத யார் அப்ளை பண்ணான்னு தெரியல. வேல்பாரியில் நீலனும் தமிழ்நாட்டில் சுஹாசினியும் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவர் நாண நன்னையும் செய்துவிடல். யாருக்கு? இன்னார் செய்தாருக்கு. எந்த இன்னார் செய்தாருக்கு? ஸ்கூலுக்கு எக்ஸாமுக்கு போகிற பிள்ளைய ஏத்தாம வண்டி வாட்டுக்கு போயிட்டு இருந்ததுக்கு. அரசுல இருக்க ஒவ்வொரு துறையும் ரொம்ப முக்கியம். அதுவும் போக்குவரத்து துறைக்கு இன்னும் முக்கியமான பங்கு இருக்குங்க. போக்குவரத்து என்பது சமூகத்தின் போக்கையே மாற்றுவதுங்க. ஒரு பெண் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது அது வெறும் பயணம் இல்லைங்க, அதுக்கு பேரு வெற்றி. அந்த வெற்றியை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த போக்குவரத்து துறைக்கு பெரிய பொறுப்பு இருக்குங்க. மற்ற துறைகள் எல்லாம் மக்களுக்கு சேவை செய்யும், நீங்க மட்டும்தான் மக்களை அடுத்த தளத்துக்கு கூட்டிட்டு போக உதவுவீங்க. சுஹாசினி மன்னிச்ச அந்த போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நாங்கள் கொடுக்குற வேண்டுகோள் இதுதான். நீங்கள் ஓட்டிட்டு போகிறது ஒரு பஸ்ஸு, அது ஒரு வேலை, அதில் கிடைக்கிறது சம்பளம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த இந்திய சமூகத்தில் போக்குவரத்துக்கு எவ்வளவு பெரிய பங்கு இருக்குது தெரியுமா? ஆரம்ப காலத்தில் நாங்கள்லாம் பஸ்ஸுலேயே ஏறக்கூடாது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், இந்த பேர் எப்படி தெரியுமா வந்துச்சு? எங்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த வரலாற்றை நிறைய முக்கியமான இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. அதனால தான் பேருந்துல திருக்குறள் எழுதுனாங்க. ஏன்? பேருந்து அவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுனால. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்திருக்க இந்த மாபெரும் வளர்ச்சிக்கு காரணம் பேருந்துகளும் தான். அதனால தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த பேருந்தை மிகப்பெரிய வரலாற்று பூர்வமான ஒரு துறையாக பார்த்துட்டு இருந்தாரு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனுக்கு அந்தந்த ஊர்ல இருக்கிற முக்கியமான தலைவர்களோட பேரை தான் வச்சிருந்தாரு. அப்படித்தான் திருநெல்வேலியில ஒரு மாபெரும் ஆளுமையோட பேரை வச்சிருந்தாரு. ஆண்ட பரம்பரையோ எந்த பரம்பரையோ தெரியல, நாங்கள் அந்த பஸ்ஸில் ஏற மாட்டோம் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. நம்ம கலைஞர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, யாராவது ஒருத்தங்க ஏதாவது ஒன்றில் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா அதை கட்டாயம் சரி பண்ண முயற்சி பண்ணுவார். ஆனால் இந்த இடத்துல கலைஞர் அதை செய்யவே இல்லை. அதுதான் தலைவர். அந்த தலைவரோட பேர் வச்சிருக்கிற பேருந்துல அந்த மக்கள் ஏறாமல் போயிட்டாங்கன்னா அந்த மக்கள், அந்த ஆண்ட பரம்பரை மக்கள் அடுத்த தளத்துக்கு போக முடியாதுங்கிறத அவர் முடிவு பண்ணாரு. சரி அப்பா அந்த பேர் மட்டும் மாத்தினா போதும் அப்படின்னு தலைவர் நினைக்கவே இல்லை. எங்க சுந்தரலிங்கனார் பேரை வைக்கலைன்னா எல்லா பேரையும் தூக்கு, எல்லாம் ஒன்னா காமனா இருந்துட்டு போட்டோம். தந்தை பெரியாரின் பெயர், அண்ணாவின் பெயர், சேர சோழ பாண்டியன், அப்படி எல்லாத்தோட பேருமே தூக்கப்பட்டுச்சு. சுந்தரலிங்கனாருக்கு செய்த மிக பெரும் மரியாதையே அதுதான். ஏன்னா போக்குவரத்து அவ்வளவு முக்கியம். ஸோ ஒவ்வொரு போக்குவரத்து துறை ஊழியர்களும் நீங்கள் வேலை செய்யலை, சேவை செய்கிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. ரொம்ப முக்கியமான எசென்ஷியலான சர்வீஸ் உங்களோடது. அந்த ஷோ முழுக்க வந்த மாணவர்கள் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு செய்திகளை இந்த சமூகத்துக்கு மண்டையில கொட்டி சொல்லி கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. என் படிப்புக்கு வேண்டி கஷ்டப்பட்டுட்டு இருந்த அப்பா நான் எக்ஸாம் எழுதுறப்ப இறந்துட்டாரு. ஆனாலும் எங்கள் அப்பா என்னை பார்த்துட்டு இருப்பாரு. என் புள்ள அவ்வளவு மார்க் எடுத்திருக்காங்க, கொண்டாடணும்னு வீட்டுக்கு போனேன். ஆனால் எங்கள் பக்கத்து தெருவில் 3 பேர் இறந்துருந்தாங்க. எனக்கு என்ன, என் புள்ள இருக்கா, ஒவ்வொரு தடவையும் என்னை பெருமைப்படுத்திக்கிட்டே தான் இருக்க போறா. கல்வி கற்காத அந்த தாய் இந்த சமூகத்துக்கு மிகப்பெரிய அறிவுரையை சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு அம்மா, நான் என் பிள்ளைக்கு கோழி சமைச்சு கொடுத்தேன், அது வெக்கமா இல்லை சந்தோஷமானு தெரியல. அந்த அம்மா படிக்கிறப்ப படித்தது என்ன 5 6 இருக்கும். அப்போ கோழி முட்டையா வாத்தியார் போட்டு கொடுத்துருப்பாரு. நீ எல்லாம் மாடு மேய்க்கத்தால் ஆயிக்கணும் அந்த வாத்தியார் சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா அந்த அம்மா அந்த முட்டையை எடுத்து சேகரித்து வச்சு இன்னைக்கு தான் கோழியா கொன்று எடுத்திருக்காங்க. அந்த அம்மா இந்த சமூகத்துக்கு சொன்னது, நான் கோழி முட்டை வாங்கல, எனக்கு வாய்ப்பே மறுக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு மாணவர்களோட மதிப்பெண்களும் பின்புலமும் இந்த சமூகத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் ஓங்கி சொல்லிக்கிட்டே இருந்தது. ஏன்னா அரசு பள்ளி மாணவர்கள் வெறும் படிக்க மட்டும் செய்யல, பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. யாருக்கு? சங்கிகளுக்கும் தற்குறிகளுக்கும் தம்பிகளுக்கும். அப்புறம் நம்ம நடிகர் விஜய் இடையில காமெடி பண்ணிட்டு இருக்காருலங்க, அதெல்லாம் இதுல வராது. இங்க அவார்டு வாங்கின யாருமே அடுத்த முதல்வர் இவர் தான் வரணும்னு சொல்லவே இல்லை. ஏன்னா நீயா நானால அவார்டு வாங்கின எல்லாருமே தன்னுடைய முந்தைய தலைமுறையோட வழிகளை உணர்ந்தவர்களாகவும் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டியாகவும் தான் இருக்காங்க. அதுக்கு மகுடம் வைக்கிற மாதிரி ஈரோட்டுக்காரன்னு நினைக்கிறேன், நான் சரியா பார்க்கல, எனக்கு பேர் சரியா ஞாபகம் இல்லை, அதனால நான் சொல்லலை. அங்கே இருந்த ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவங்க லேப்டாப் கொடுத்துருக்காங்க. மாணவர்களை விட அதிகமாக மகிழ்ந்தது பெற்றோர்கள் தான். இதெல்லாம் அவங்களுக்கு எட்டா கனி இல்லை, இனி எல்லாமே எட்டும் கனியாவே மாறி இருக்கு. ஒன்னாப்புல படித்த கதை எனக்கு இப்போ ஞாபகத்துக்கு வருது. சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு திரும்பி போக வேண்டியதில்லை. தங்கம் வெள்ளி இரும்பு 3 கோடாலியும் எங்களோடது தான், எங்கள் சமூகத்தோடது தானே தைரியமாக வாங்கிட்டு வரலாம்.
இனி ஆண்ட பரம்பரை நரிகளும் தாழ்த்தப்பட்ட காக்காக்களும் ஏமாறாம தான் இருக்கும். பாப்பானுங்க சுட்டாச்சு, பாட்டி சுட்ட வடை நமக்கு வேண்டாம். இனி நமக்கு நாமே, நமக்காக நம் முதல்வர் இருக்கிறார். புதுமை பெண்களுக்கும் தமிழ் புதல்வர்களுக்கும் பாதுகாப்பாய். நீயா நானா பேசியதை நாம் ஒவ்வொருவரும் உரக்க பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.